நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து ரெகுலராக கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி மாடுங்க. மாடு வந்து தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. இன்றைக்கி தான் வந்து கன்று போட்டதாக மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் மாடுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்து லிட்ரு குறையாமல் கறக்கறக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இன்றைக்கி தான் வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டங்க. அரியலூர் மாவட்டத்தில் நடுவலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அரியலூர் மாவட்டம் நடுவலூர். விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இன்று இன்றைக்கி விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து அரியலூர் மாவட்டம் நடுவலூருங்கிற பகுதியில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.